வணக்கம் மக்களே, வணக்கம். மழை காலம், வெயில் காலம், பனிக்காலம், குளிர்காலம், எந்த காலம் வந்தாலும் எங்கள் வீட்டில் இந்த இந்த நீ கேட்டது.
இன்னைக்கு வேலைக்கு போகணும்ல, டைம் வேற ஆயிடுச்சு, இன்னும் சோறாகல, வேலைக்கு கிளம்பணும். எங்க அப்பா தான் இது அதிசயமா தான் மோடமாவே இருக்குது. அப்பன்னு இது கறி எடுத்து கொடுத்தங்காட்டியும்
விவசாயம் பண்றவங்களுக்குலாம் எப்படி லாபம் வரும்?
அதே ஃப்ரெஷ்ஷான சுவையான மாங்காய் ஊறுகாய் செம்ம டேஸ்டா இருந்தது தெரியுமா? ஒரு ரெண்டு நாள் இப்படி இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்குது எனக்கு உடம்புலாம்.
வணக்கம் மக்களே, வணக்கம். காலங்காத்தால என்னடா பொட்டணத்தை தூக்கிட்டு கிளம்பிட்டேன்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக வேலை ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னையிலேருந்து அம்மா வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அம்மா வந்து டிமார்ட்டில் வந்து நான் அன்றைக்கி டிமார்ட் போகும்போது எங்கள் அம்மா வந்து வேர்க்கடலை வாங்கிட்டு வந்துச்சு. மழை காலம், வெயில் காலம், பனிக்காலம், குளிர்காலம், எந்த காலம் வந்தாலும் எங்கள் வீட்டில் இந்த எறும்பு தொல்லை தாங்கலைங்க. பாருங்க, ஃபுல்லாக ஓட்டை போட்டு இந்த வேர்க்கடலை எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் வேர்க்கடலை கிடைக்காது, வேர்க்கடலை தோல் தான் கிடைக்கும். அதனால் போய் அம்மாட்ட கொடுத்தலான்னு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இப்போ போயிட்டு அம்மா இன்றைக்கி என்ன சமைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க எல்லாம் பார்க்கலாம். ஸோ எங்களுடைய கார்டன் அப்டேட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கசமுசா கசமுசான்னு இருந்திருக்குன்னு. இப்போ ஃபுல்லாக க்ளீனாக எல்லாம் இது பண்ணி இங்கே பாருங்க, கீழே ஒரு ஒரு இதையே ஃபுல்லாக பிடுங்கி போட்டாச்சு. ஸோ இதுக்கு மேலே சித்த வைத்தியர் சிகாமணியாக மாற போகிறேன். அம்மி, இந்தா நீ கேட்டது
என்ன கேட்டேன்?
டிமார்ட்டில் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
ம் ஓ நடக்கல ஷாம்பு டீமார்ட்ல இது நான் கேட்கலையே.
இந்த இந்த ஷாம்பு இது எனக்கு. ம் போதுமா அரை கிலோ?
சரி, இது எனக்கு போதும் கண்ணு, என்ன பண்றோம்? ஒரு கிலோ வாங்கி நீ பாரு, நான் நீ
ம் என்ன இன்னைக்கு காலையில் வேலை சீக்கிரமாக ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமா, இன்னைக்கு வேலைக்கு போகணும்ல, டைம் வேற ஆயிடுச்சு, இன்னும் சோறாகல, வேலைக்கு கிளம்பணும்.
என்ன லீவ் இப்போதான் விட்ட மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு.
ஆமா கண்ணு, ரெண்டே வாரம் தான் கண்ணு, ரெண்டே வாரம் தான் லீவ் போனதே தெரியல.
ம்
ஒரு மாசம்னா ஜாலியா இருக்கும், ரெண்டு வாரம் போதே
இப்படி பாத்திரத்தை கழுவி வெளியில வச்சு கொண்டாடுறதுக்கு பேசாம ஒரு வாஷ் பண்ற அந்த மிஷின் வாங்கிடுவோமா?
எங்க வைக்கிறது அதெல்லாம் எது?
டிஷ் வாஷர். ஏன் இந்த கேப்ல வைக்கலாமே, இந்த கேப்ல வைக்கலாமே அழகா.
வேண்டாம் வேண்டாம். பாரு, பெருசா இருந்தாலும் வேலை செய்யணும்னு கவலை, சின்னதா இருந்தாலும் வைக்கிறதுக்கே இடம் இல்ல. பெரிய முடியல என்னால. அங்க பெருசா இருந்து வேலை செய்ய முடியலன்னு கவலையா இருக்குது. இங்க வந்து குட்டியா இருக்குது, வைக்கிறதுக்கு இடம் இல்ல. கச கச கசன்னு இடமே பத்த மாட்டேங்குது. அதை எடுத்து இங்க வைக்க, இதை எடுத்து அங்க வைக்க, ஒதுங்க வச்சு ஒதுங்க வச்சு வேலை செய்ய டைம் சரியா போயிருது. டைம் ஓவர் ஆயிடுச்சு. இதான் பட பட படன்னு என் வேலையை பார்க்கணும்.
என்ன வைக்கிறது தெரியல. நேற்று தப்பிச்சேன். நேற்று கறி எடுத்து குழம்பு வச்ச காட்டியும் மூணு நேரம் வச்சு ஓட்டிட்டு அதைய நாட்டுக்கோழி எடுத்துருந்தாங்க.
பேசாம
அப்பதான் நேற்று அதிசயமா அதான் ஓடமாவே இருக்குது.
ம்.
ஒப்ப நேற்று கறி எடுத்து கொடுத்தங்காட்டியும் எங்க பஸ்ஸா எடுத்து வந்தாராமா.
எங்க எடுத்து இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு கறி.
நல்லா இருந்தது. பிஞ்சு கோழியா இருந்தது, நல்லா தான் இருந்தது. குழம்பு சூப்பரா இருந்ததுல.
ம்.
வெறும் தண்ணியாட்டம் தேங்காய் எது தேங்காய் மட்டும் தான் போட்டேன். வெங்காயம் எல்லாம் வதக்கி போட்டேன், பொட்டுக்கடலை எதுவுமே போடாட்டி தண்ணியாட்டம் வச்சு சூப்பராக தான் இருந்தது. இது அதே எனக்கு கவலையில் ஒரு நேரம் தீர்ந்துருச்சு எனக்கு. ஒரு நாள் அது முடிஞ்சிருச்சு. இப்போ திங்கக்கிழமைக்கு என்ன செய்யணும்னு தெரியல. சாப்பாடு வச்சாச்சு, வேகட்டும். நீங்கள் பாருங்களேன், கோயில் பக்கம் போனேன், கிலோவே பத்து ரூபா தான் தக்காளி.
என்ன இத்தனை பெருசு இருக்கு பழம்?
ஆ பரவாயில்ல
பரவாயில்லம்மா. ம்.
ரெண்டு கிலோ பொறுக்கிட்டு வந்தேன்.
நல்லா துக்குலூண்டு இருக்கிற பழம் தான் பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனா இது நல்லா பெருசாவே இருக்குல்ல.
பெருசாகவும் இருக்குது, கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதனால ஒரு வாரத்துக்கு நல்லா தாங்கும். இது இருபது ரூபா ஒரு ரெண்டு கிலோ. மாம்பழம் வந்து கிலோவே முப்பது ரூபாயாம்மா.
சீசனே முடிய போகுது, மே மாசமே முடியுதுல்ல.
காய்ங்க நிறைய அவங்க டப்பா டப்பா இந்த கிரேடுன்னு சொல்கிறோம்ல, எங்கேயும் காட்டில் ஒட்டுக்கா அவங்க நிறைய வச்சுருக்குற அப்படியே.
ஆ.
அதெல்லாம் அவங்க பழுக்க பழுக்க பழுக்கிறதுக்கு ஒரு வேலை, காய்க்கு ஒரு வேலையா. காயா இருக்குது கிலோ இருபது ரூபாயாம்மா. இது இப்போதான் திரண்டு வருது, கிலோ முப்பது ரூபாயாம்மா. சரின்ட்டு பொறுக்குன்னு ஒரு கிலோ அது சேர்த்தி வருது நாற்பது ரூபா. நாங்கள் சரி கொடுங்கன்னு வாங்கிட்டேன். வெண்டைக்காய் வந்து அரை கிலோவே பத்து ரூபா தான்.
அரை கிலோ பத்து தானா?
பத்து ரூபா தாங்கண்ணே.
பரவாயில்லையே.
நீ இங்கேயே நீ கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்துட்டு போ. அரை கிலோ பத்து ரூபா.
பரவாயில்ல.
எவ்வளோ காய் பாரு, எடை போட்டு தான் அரை கிலோ.
விவசாயம் பண்றவங்களுக்குலாம் எப்படி லாபம் வரும்?
அதே நான் சொல்றேன், அவங்க ஒட்டுக்கா மூட்டையை எடுப்பாங்க. இது இந்த மாங்காய் இந்த வெண்டைக்காய் எல்லாம் ஒத்துக்கிட்டு தான் வாங்கினேன்.
ம்.
இதெல்லாம் ஒட்டுக்கா வாங்கிக்குவாங்க. அதனால அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிறதுனால அவங்க போடுறாங்க. நேற்று பீட்ரூட் எவ்வளோ வாங்கினோம்?
ஒரு காய் பதினஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா. அநியாயத்தை கொள்ளையடி பண்ண. அதுக்கு தானே சந்தைக்கு போறேன் சந்தைக்கு போறேன்னு நான் சொல்ல அடிச்சுக்குவேன். இன்னைக்கு கோயில் பக்கம் போனேன். இவனும் கால் கிலோ பதினஞ்சு ரூபா, அரை கிலோ எடுத்தா இருபது ரூபாய்ங்களாமா. அரை கிலோ இருபது ரூபாய்க்கான அப்படி சரி அப்படின்னு இது பாரு நான் பொறுக்கினேன், அரை கிலோ பொறுக்கினேன். அரை கிலோக்கு மேலே ரெண்டு காய், இது ரெண்டு எச்சா வந்தது. அப்படியே முப்பது ரூபான்னு அப்படி சரி கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இது எல்லாமே முப்பது ரூபா தான்.
பரவாயில்ல. ம்.
பரவாயில்ல கண்ணே. நேற்று பீட்ரூட் ஒரு பீட்ரூட்டு பாஞ்சு ரூபான்னு வாங்கினோம். எங்கன்னா மனசு அடிச்சுக்குது. சரி என்ன பண்ணுறது, வீடியோக்கோசரம் வேணுமே நேற்று வாங்கினேன். என்னால் அப்படி தாராளமா எச்சு விலை கொடுத்து வாங்கி செஞ்சு சாப்பிடுன்னு மனசு வராது. ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம காசு போனா எனக்கு மனசு அடிச்சுக்கும். ஓகே, இது இவ்வளவுதான். நம்ம வந்து குழம்புக்கு ஏதோ ரெடி பண்ணிக்குவோம். பத்து ரூபா தான். இடையில அப்படியே மதிப்பா பத்து ரூபாய்க்கு பரவாயில்ல.
பரவாயில்ல. ம், பரவாயில்ல தான்.
மாரியங்கோல்டுனா தினசரி மார்க்கெட்டு, அதனால நிறையா பொருள் எல்லாமே காட்டுக்காரோடு எல்லாமே கொண்டு வராங்க. இது வந்து வாங்கி விற்கிறதுக்கு தான். இருந்தாலும் மாதிரியே தம்பிலாம் கொடுப்பா. அப்படி எங்களுக்கு மாமூல்காரவங்களாம். இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப சோர்வா சலுப்பா இருக்குது. என் வேலைக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு. சரி, நேற்றா கறி குழம்பு ஊற்றணும். அதனால இன்னைக்கு வந்து சிம்பிளா தக்காளி ரெண்டு போட்டு கடைஞ்சி வச்சிடலாமான்னு ஐடியா வாசனை வந்துருச்சு. அதான் ரெண்டு தக்காளி போட்டு கடைக்கு தான் போறேன், வேற ஒன்றும் செய்யல. நேற்று வச்ச ரசம் இருக்குது. இன்னைக்கு தக்காளி கடைஞ்சி விட்டு வேலைக்கு முடிக்கிற வேண்டியதான். பச்சை மிளகா சந்தையில தான் வாங்கினேன். இவ்வளோ இவ்வளோ கூறு பத்து ரூபாய், இது அப்படியே பத்து ரூபாக்குன்னு இவ்வளோ காய் அப்படியே இவ்வளோ இவ்வளோ அள்ளி வச்சிருக்காங்க.
இவ்வளோ காயா?
அரை அரை கிலோ இருக்க மாட்டேங்குது. அரை கிலோ பத்து ரூபா தான் பாருங்க.
ம். பேசாம இந்த மோர் மிளகா மாதிரி போட்டுடலாம் போல.
ஆ வாங்கின இதுக்கு நம்ம வெயில்ல போட்டுருந்தா காய வச்சுதான் ஆயிருக்கும். நாம தான் மோர் மிளகா திங்கிறது இல்லைல்ல, அதனால இருக்குது.
ம்.
நம்ம ஊறுகாய் போட்டுச்சு பாரு, உனக்கு எடுத்து வச்சா அப்படியே இருக்குது மாங்காய் ஊறுகாய். ஃப்ரெஷ்ஷான சுவையான மாங்காய் ஊறுகாய் செம்ம டேஸ்டா இருந்தது தெரியுமா? தக்காளியும் சகாயமா இருக்கு. எங்க ஊர்ல கிலோ பத்து ரூபாய்க்கு தான் விற்குது.
மழை வந்துச்சுனாலே தக்காளி எல்லாம் சொருன்னு ஏறிடும்.
ஏறி இருங்க பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நாள்ல பாரு விலை ஏறிடும். நான் நான் சரி இப்ப ரெண்டு கிலோ வாங்கி உனக்கு கொடுத்துட்டேன்.
ஆமா,
நாளைக்கு போய் நான் ஒரு மூணு கிலோ வாங்கி கொடுத்து, நீ எங்க போய் பார்த்து வாங்குவ விடு, நான் வாங்கிக்கிறேன்.
நான் இப்ப போகும்போது வாங்கிக்கிறேம்மா. அதெல்லாம் நான் வாங்கிக்குவேன்.
நான் நீ எடுத்துட்டு போ, நான் நாளைக்கு போய் வாங்கிக்கிறேன். தக்காளி பத்து ரூபாய்க்கு பரவாயில்ல.
A few moments later.
தக்காளி அரை கிலோ அறுத்து வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அறுத்து வச்சிருக்கேன். பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது.
அவ்வளோதானா?
இவ்வளோதான் சொல்லி எண்ணெய் ஊற்றி வதக்கலாம். கடையிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லா இருந்தால் நான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஊத்திக்கிட்டே இருக்கே.
போதும் போதும். இல்லை இல்லை ஓரளவுக்கு ஸ்பூன் அளவு ஊற்றிருக்க வேண்டிய கொஞ்சம் கடையிறதுக்கு கொஞ்சம் தாக்க எண்ணெய் தான் கொஞ்சம் ருசியாக இருக்கும், அதுக்கோசரம் தான். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, வெறும் சோம்பு மட்டும் தான் போட்டேன், வேறு எதுவும் போடல. இப்போ பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். தெரிக்குங்க என்ன என்ன பச்சை மிளகா போட்டால் தெரிக்கும், அதெல்லாம் கூட வெங்காயம் போட்டுக்க வேண்டியதுதான். வணங்கிட்டு வணங்கின வாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டு தக்காளி எடுத்து கொட்டிக்க வேண்டியதுதான். அதான் கட்டு ஐம்பது ரூபாய் அம்மா கொத்தமல்லி தழை பத்து பத்து ரூபாய்க்கு சின்ன படிச்சு சந்தையில.
பத்து நிமிஷத்துல ஐம்பது ரூபாயா? ம்.
இப்ப கட்டு ஐம்பது ரூபா வரும். மாது பத்து ரூபாய்க்கு தாங்க. மா புதினாவும் கொத்தமல்லியும் கொடுமா, அது பத்து ரூபாய்க்குன்னு. கொத்தமல்லி தழை உளுண்டு தான், புதினா தழை உளுண்டு தான். கட்டே புதினா பத்து ரூபா தான்.
அதான்.
புதினா நாலு விதமாக வச்சு வித்துருவோம். அப்படி இருக்குது. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு போடுவேன். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு போட்டோம்னா குண்டாலால ஒட்டிக்கும், அதனால சுரண்டிகிட்டே இருக்க முடியாது. அதனால தான் நான் இப்போ போட்டுக்கிறது. வெங்காயம் வணங்கின வாட்டி போட்டுக்கிறது.
இப்போ தக்காளி போட்டுக்கோ. இப்போ தக்காளி போட்டாச்சு. இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
ரொம்ப சிம்பிளா இருக்கே.
சிம்பிள் தாங்கண்ணே, நல்லாவும் இருக்கும். பாருங்க, மஞ்சத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம், சரியா இருக்கும். இவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சோம்னா அது வெந்ததுன்னா ஒரு கடை கடைஞ்சா வேலை முடிஞ்சு. தக்காளி கடைசல். கொத்தமல்லி தழை இருக்கும்போது நிறைய அள்ளி போடுவேன். கொத்தமல்லி தழை கம்மியாக இருக்குது. நான் அப்புறமேட்டு கடையும் போது கொஞ்சம் கிள்ளி போட்டு அப்படி வச்சுக்குவேன். நல்லா கொத்தி விட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேகணும்.
எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியாம்மா?
ஆமாம், நிறைய தேவையில்ல கண்ணே, ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சோம்னா போதும்.
ஓகே.
தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு சொம்பு பிடிச்சா அரை சொம்பு ஊற்றிருக்கிறேன், போதும். இது கொஞ்சம் வெந்ததுன்னா தண்ணி சுண்டிக்கும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு கடைஞ்சிட்டு அந்த தண்ணி மீதி இருக்கு அப்படியே ஊற்றிட்டு தீர்ந்தது. அவ்வளோதான்,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, போதும். எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் வேகட்டும்.
எப்படி இருக்கு கிளைமேட்டு?
நல்லா இருக்கு சாமி, சூப்பராக இருக்குது.
நல்லா சில்லுன்னு இருக்கேம்மா.
ஆமா, ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படியாச்சும் இருக்கட்டும். ஏன்னா வெந்து உடம்பெல்லாம் புழுங்கி போச்சு, என்னால முடியல. வே வெயிலுக்கு ஒரு ரெண்டு நாள் இப்படி இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்குது எனக்கு உடம்பெல்லாம்.
ரெண்டு நாளா எங்க ஊர்ல வந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இங்க பாருங்க, எப்பயுமே தூத்தல் தூறிட்டு இருக்கு. கிளைமேட் வந்து சூப்பரா சில்லுன்னு இருக்கு. ஏதோ ஊட்டி கொடைக்கானல்ல இருக்கிற மாதிரி. சம்மர்ல இந்த மாதிரி ஒரு கிளைமேட் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. செம்மையா இருக்கு.
A few moments later.
என்ன லைட்ல ஆஃப் பண்ணி வச்சுட்டு சமையல் பண்ணிட்டு இருக்க?
கரண்ட் போச்சு, மாஸ்க் எனக்கே தெரியல சாமி.
ம் சரி, அஞ்சு மணிக்கு வந்துடும்ல, தண்ணி தான் இருக்குல்ல.
பாருங்க, ஒரு கை கருவேப்பிலை கொத்தமல்லி தலையா போட்டு ஒரு கடை கடைஞ்சா வேலை முடியும். என்னென்னமோ ரோட்ல விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. குழம்பு தயாராகிடுச்சு. இப்போ வந்து நல்லா தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே கடைஞ்சிக்கலாம். எப்படியும் ஊற்றி சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடலாம். கொஞ்சம் இப்போ திப்பி திப்பியாக வரும். நம்ம கொஞ்சம் கடைஞ்சிட்டோம்னா தக்காளி கொஞ்சம் நைஸாக மஞ்சிடும். இதுக்கோசரம் கடைஞ்சிடும். உங்கள் கடை பெரிய மாதிரி தான் கடைங்க, அப்படியே விட்டாலும் விட்டுருங்க. நல்லா கரண்டி நல்லா கொத்தி விட்டு அப்படியே விட்டாலும் விட்டுருங்க.
கைஸ் இங்கே பாருங்கள், தக்காளி கடையில் தயாராகிடுச்சு. என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட். சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ஸோ வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
இப்போ சமையலாம் ரெடி ஆச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். இன்னும் ஊட்ட கூட்டிகிட்டே இப்போ குளிச்சுட்டு வேலை கிளம்புறது வேலை. எல்லாம் ரெடி. வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அம்மாக்கு இன்னும் சர்வீஸ் பண்ணுறீங்க. Tata, bye, வாங்க சாப்பிடலாம்.
Okay, tata, bye, see you.